Hello all, Bigg Boss live update பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம், விஜய் பார்வதி வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க மிட் நைட்டில். என்ன ரீசன் நமக்கு தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காலையில். கமருதீன் வந்து கேட்குறாங்க, ஏன் என்ன எதுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கான்னு கேட்கும்போது, இல்லைடா எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, நான் பண்ணுற ஆக்ஷன் என்னோடய ஃபேமிலி எப்படி எஃபெக்ட் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஸோ என்னோடய அம்மா வந்து என்ன சொல்ல போகிறாங்க எனக்கு தெரியாது, அதுதான் பயமாக இருக்குன்னு கமருதீன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கமருதீன் வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை, நான் தான் உன் கூட இருக்கல, அப்புறம் என்ன பிரச்சனை, உன் கூட பேசாமல் இருந்த டைம் எதனாலன்னா நீ கொஞ்சம் வில்லத்தனமாக போயிட்டு இருந்த, ஸோ அதனால் உங்ககிட்ட சேர்ந்து என்னோட பேரும் வந்து நானும் வில்லனாயிருவேன் அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் வந்து கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எனக்கு வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியல, அதனால தான் திரும்ப வந்து நானே பேசினேன்னு சொல்லிட்டு கமருதீன் விஜய் பார்வதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய வயசு தானே, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து பார்வதிக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க, தைரியம் சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் தான் உன் கூட இருக்கல, அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து பார்வதியை மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. பரவாயில்லையே, இந்த கப்பல் வந்து இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி தான் தோணுச்சு பார்வதிக்கு. வந்து என்னென்னா, நான் நான் பண்ணுற எஃபெக்ட் வந்து எப்படி வெளியே போகும், எப்படியா இருந்தாலும் பார்வதிக்கு தெரியும், நம்மளை நெகட்டிவாக தான் காமிப்பாங்க. ஸோ அது வந்து ஃபேமிலி எப்படி எஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு டைமில் யோசிச்சிருக்காங்க போல். எனவே இப்போ கமருதீன் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா, இது வந்து பாருக்கு வந்து தைரியம் கொடுத்துரும், இனிமேல் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக கேமில் இருப்பாங்கன்னு நினைக்கிற மக்களே. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கு. இது வந்து கமருதீன் பாரு ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹாப்பியான ஒரு நியூஸ்ன்னு சொல்லலாம்.